பயம் வாழ்க்கையை என்ன செய்யும்? மிகப்பெரிய பேரரசர் ஒருவர் தன் பிறந்த நாளை முன்னிட்டு பக்கத்து நாட்டு அரசர்களை விருந்திற்கு அழைத்திருந்தார். விருந்திற்கு வந்த அரசர்கள் பேரரசருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் பரிசுப் பொருட்களையும் தந்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருந்தனர். அதில் ஒரு அரசர் அபூர்வமான இரண்டு பஞ்சவர்ண கிளிப்பிள்ளைகளை பேரரசருக்கு பரிசளித்தார். பஞ்சவர்ண கிளியை அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதுவதால் பேரரசர் அகமகிழ்ந்து தனது நாட்டின் பறவைகள் பயிற்சியாளரை அழைத்து இவற்றை நல்ல முறையில் பராமரித்து பழக்கப்படுத்தி பறப்பதற்கு பயிற்சியளியுங்கள் என்று கட்டளையிட்டார். மாதங்கள் உருண்டோடின. பறவைகள் எப்படி வளர்கின்றன, நன்றாக பறக்கின்றனவா என்று தெரிந்து கொள்ள பயிற்சியாளரை அழைத்தார் பேரரசர். அரசே, இரண்டு பறவைகளில் ஒன்று நன்றாக பறக்க கற்றுக்கொண்டு விட்டது. மற்றொன்று எவ்வளவோ முயற்சித்தும் அது அமர்ந்திருக்கும் கிளையை விட்டு நகர மறுக்கிறது என்று கூறினார் பயிற்சியாளர். உடனே பேரரசர் தனது நாட்டில் உள்ள புகழ்பெற்ற கால்நடை மருத்துவர்களையும் பறவையியல் நிபுணர்களையும் அழைத்து, பறவைக்கு என்ன ஆயிற்று, அது ஏன் பறக்க மறுக்கிறது என்று ஆராயுமாறு கட்டளையிட்டார். அவர்களும் அதை முற்றிலும் பரிசோதித்துவிட்டு, இந்த பறவையிடம் எந்த குறையும் இல்லை, உடலில் எந்த ஊனத்திற்கான அடையாளமும் இல்லை, ஆனால் அது ஏன் பறக்க மறுக்கிறது என்று புரியவில்லை அரசே என்றனர். இதற்கு என்ன ஆயிற்று, ஏன் பறக்க மறுக்கிறது என்று தெரியவில்லையே. நாட்டுப்புறத்தில் உள்ள வயலில் வேலை செய்யும் விவசாயிகள் அல்லது மூத்த குடிமக்கள் எவரையேனும் அணுகி இது பற்றி கேட்க வேண்டும். அவர்களுக்கு ஒருவேளை இது பறக்க மறுப்பதன் காரணம் தெரிந்திருக்கலாம் என்று கருதி உடனே காவலர்களை அழைத்து, நாட்டுப்புறத்திற்குப் போய் யாரேனும் ஒரு மூத்த விவசாயி ஒருவரை அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார் பேரரசர். அடுத்த நாள் காலை கண்விழிக்கும்போது அந்த பஞ்சவர்ண கிளி மரத்தை சுற்றி அங்குமிங்கும் பறந்து கொண்டிருப்பதை பார்த்த பேரரசருக்கு ஒரே மகிழ்ச்சி. இந்த அற்புதத்தைச் செய்தவர் யார் கேட்க, அவர் ஒரு விவசாயி என்று அதிகாரிகள் கூறினார்கள். உடனே அவரை அழைத்து வாருங்கள் என்று அரசர் கட்டளையிட்டார். அந்த விவசாயி பேரரசர் முன்பு வந்து பணிந்து நின்றார். எல்லோரும் முயற்சி செய்து தோற்றுவிட்ட நிலையில் நீ மட்டும் கிளியை எப்படி பறக்கச் செய்தாய் என்று பேரரசர் கேட்டார். பேரரசரை வணங்கியபடியே விவசாயி சொன்னார், அது மிகவும் சுலபமான காரியம் அரசே. மரத்தில் ஏறி அந்த பறவை உட்கார்ந்திருந்த கிளையை நான் வெட்டிவிட்டேன். கிளையில்லை என்றவுடன் தன் இறகுகளை நம்பி பறக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்டதால் பறக்க ஆரம்பித்தது என்று கூறினார். அந்த கிளியைப் போலத்தான் இங்கு பலரும் இதுவே போதும் என்ற குறுகிய மனப்பான்மையால் வாழ்க்கையில் அடுத்தடுத்து கட்டத்திற்கு முன்னேறாமல் பயம் என்ற கிளையில் அமர்ந்து கொண்டு வாழ்க்கையை வீணடிக்கிறார்கள். இதனால் இறைவன் அவ்வப்போது தோல்வி, அவமானம், இழப்புகள் போன்ற கத்தியைக் கொண்டு பயம் என்னும் கிளையை வெட்டி உங்களை பலப்படுத்த முயற்சிக்கிறார். நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு பறக்க விரும்பினால் பயம் என்ற கிளையை விட்டுவிட்டு தன்னம்பிக்கை என்ற இறகுகளை மட்டும் நம்பி வாழ்க்கையில் முன்னேறுங்கள்.